தலையிட்டு கிளர்ச்சி செய்க என்ற பாவேந்தனின் உணர்ச்சி வரிகளுக்கு காத்திரமாக மும்மொழி கொள்கையை திணிக்க முயற்சிக்கிற ஒன்றிய அரசினுடைய கோரமுகத்தை கண்டித்து நடைபெறுகிற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாணவரணியைச் சேர்ந்த நிர்வாகிகளே, கூட்டணி அமைப்புகளைச் சேர்ந்த அனைத்து மாணவரணி நிர்வாக அமைப்பினர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, வணக்கம். இப்ப இந்தி போ இந்திய திணிக்கிறோம், இந்திய திணிக்கிறோம், இந்திய திணிக்கிறோம்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. பெரும்பாலும் தென் மாநிலங்கள்ல தான் அந்த எதிர்ப்பு இருக்கு, தமிழ்நாட்டில தான் அந்த எதிர்ப்பு இருக்கு. அப்படிங்கிற நிலையில இன்னைக்கு தமிழ்நாட்டிலிருந்து மிக காத்திரமான குரலை இந்த திராவிட மாடல் அரசை வெற்றிகரமாக நிகழ்த்தி கொண்டிருக்கிற தளபதி ஸ்டாலின் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் நாட்டினுடைய அமைதிக்கு இவ்வளவு பங்கங்களை விளைவித்துக் கொண்டிருக்கிற மோடி ஒன்றிய அரசு நம்முடைய பள்ளி கல்வித்துறைக்கு வழங்க வேண்டிய நிதியை நிறுத்தி வைத்துக் கொண்டு யூஜிசி மூலம் யூஜிசி அமைப்பை தனதாக்கி கொண்டு ஏராளமான சிக்கல்களை உருவாக்கி கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் பொதுமக்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியை நாம் எதிர்க்கவில்லை, எந்த மொழியையும் தமிழர்களோ தமிழ்நாடு அரசோ எதிர்க்கவில்லை. எந்த மொழியையாவது எங்கள் மீது கொண்டு வந்து நீங்கள் திணிக்க வேண்டும் என்று முயற்சித்தால் அதை நாங்கள் எதிர்க்கிறோம், அவ்வளவு. இதுதான் இந்தியை திணிக்க நுழை முயற்சிக்கிற ஒவ்வொரு முயற்சிக்கும் எதிரான அனைத்து மாநிலங்களின் நிலைப்பாடு. இது இன்றைக்கு தமிழ்நாடு அரசினுடைய மிகச்சீரிய முயற்சியில் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள், அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்களிடத்தில் எடுத்து வைத்த வாதத்தின் அடிப்படையில் இன்றைக்கு எழும்பியிருக்கிற இந்த போர்க்குரல் எவ்வளவு நியாயமானது என்பதை மிக சாதாரணமாக சாமானிய மக்கள் இன்றைக்கு உணரத் தொடங்கி இருக்கிறார்கள். இந்த நோக்கம் வெற்றி பெறுகிற வரைக்கும் நாம் இதை கொண்டு சேர்ப்போம். அதற்காக தொடர்ந்து நாம் போராட வேண்டும். அமைச்சர் தர்மேந்திர பிரதான் என்ன சொல்றாரு? புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டாதான் நாங்க வந்து கல்வியை விடுவிப்போம், இல்லைன்னா எந்த அதுக்கு பேச்சே அது மறுபேச்சுக்கே இடம் இல்லைங்கிறாரு. அதற்கு பதிலடியாக தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார், நீங்கள் பத்தாயிரம் கோடி ரூபாய் கொடுத்தாலும் நாங்கள் புதிய கல்விக் கொள்கையை ஏற்க மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார். எந்த காரணத்தை கொண்டு அதை ஏற்க முடியாது. இந்திய நீங்க ஏன் திணிக்கிறீங்க? இந்திய உங்களுக்கு அந்நிய, ஆங்கிலம் உங்களுக்கு எங்களுக்கு அந்நிய மொழி ஏற்க முடியாது, அது இருநூறு ஆண்டு காலத்துக்கு அப்புறம் காலத்துக்கு காலத்துக்குள்ள வந்தது, அதனால ஏற்க முடியாதுங்கிறீங்க. இந்தி எத்தனை ஆண்டு காலத்துக்குள்ள முன்ன மொழி? இந்தி எங்களுக்கு எப்படி தாய்மொழி? இந்தி முதல்ல எந்த மாநிலத்துக்காரனுக்காவது தாய்மொழியா இருக்கா? நான் கேட்கிறேன். இந்தியாவுல கர்நாடகாவா இருக்கலாம், ஆந்திராவா இருக்கலாம், தமிழ்நாடு தென் மாநிலங்களை விடுங்க, வடக்க மத்திய பிரதேசத்துக்காரனுக்கு இந்தி தாய்மொழியா? பீகாருக்காரனுக்கு இந்தி தாய்மொழியா? யாருக்கு இந்தி தாய்மொழி கிடையாது. நான் சொல்றேன், ஜாரு மத்திய பிரதேசக்காரனுக்கு இந்தி தாய்மொழியா? அவன் ஹிந்தி பேசுறான். அவனுடைய தாய்மொழி மால்வி மொழி, நிமதி மொழி, பகேலி மொழி. அந்த மொழியை அழித்து விட்டு நீங்கள் இந்தியை புகுத்தி இருக்கிறீர்கள்.
ஜார்க்கண்டுக்காரனுக்கு இந்தி தாய்மொழியா? அவனுடைய தாய்மொழி சாந்தலி மொழி. சாந்தலி மொழியை அழித்து விட்டு நீங்கள் இந்தியை புகுத்தி இருக்கிறீர்கள். அப்படித்தான் தமிழை அழித்துவிட்டு, தமிழினுடைய தொன்மையான பண்பாட்டு அடையாளங்களை அழித்துவிட்டு உங்கள் தாய்மொழியை பத்து கோடி தமிழர்களினுடைய சிந்தனையிலே நுழைக்க பார்க்கிறீர்கள். மத்திய பிரதேசக்காரனுக்கு இந்தி தாய்மொழியா? அவனுடைய மால்வி மொழியும் நிமேதி மொழியும் பகேலி மொழியும் எங்கே? கால ஓட்டத்தில் இந்தியை அவனை பேச வைத்து பேச வைத்து எழுத வைத்து நீங்கள் அழித்திருக்கிறீர்கள். பீகார்காரனுக்கு போஜ்புரி மொழி, மைதிலி மொழி தான் தாய்மொழி. பீகார்காரன் இன்னைக்கு போஜ்புரி மொழி பேசுகிறானா? தாய்மொழி பேசுகிறானா அவனுடைய தாய்மொழியை? உத்தரப்பிரதேசத்துக்காரன், நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள், இந்தியாவில் இந்தி மொழியை அதிகமாக பேசுகிற மாநிலம், பேசுகிற மொழி இருக்கிற மாநிலம் உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேசத்துக்காரனுக்கு இந்தி தாய்மொழி கிடையாது. உத்தரப்பிரதேசக்காரத்தினுடைய தாய்மொழி வந்து பிரஷாபாசா, காரிபேலி, கண்ணாலி, பந்தேலி, பகேலி, இந்த மொழி தான் உத்தரப்பிரதேசக்காரனுடைய தாய்மொழி. அவனுடைய தாய்மொழியை அழித்து விட்டு நீங்க ஏறி அவன் கழுத்துல உட்கார்ந்துருக்கிற. சரி, அதை விட்டா வேற எந்த மாநிலத்துல ஹிந்தி பெரும்பான்மையா பேசுற? ராஜஸ்தான்ல பேசுற. ராஜஸ்தான்ல ஹிந்தி வந்து தாய்மொழியா? அவனுடைய தாய்மொழி வந்து ராஜஸ்தானியும் மார்வாடி மொழியும் தான் தாய்மொழி. அவனுடைய தாய்மொழி எங்க? இதே மாதிரிதான் நீ தமிழ் அழிக்கணும் பாக்குற, கன்னட மொழி அழிக்கணும்னு பாக்குற, தெலுங்கு அழிக்கணும் மொழி பாக்குற. ஏற்கனவே சமஸ்கிருத கலப்பு செய்ததான் தமிழிலிருந்து பிரிந்து திரிந்து மலையாள மொழியும் கன்னட மொழியும் தெலுங்கு மொழியும் பிறந்தது. அது உன்னுடைய ஊடறுப்பு. இந்த வேலையை செய்த. இப்ப நேரடியா எங்க மூல மொழியான தமிழ் மொழியவே நீ அழிக்க முயற்சி பண்ற. இமாச்சல பிரதேசக்காரன் ஹிந்தி பேசுறான், இமாச்சல பிரதேசக்காரனுக்கு ஹிந்தி தாய்மொழியா? நான் கேட்கிறேன், இமாச்சல பிரதேசக்காரனுடைய தாய்மொழி மகாசு மொழி, பகாரி மொழி, மண்டேலி மொழி, காங்கிரி மொழி, சாம்பேலி மொழி. அவர்களுடைய மூல தாய்மொழி இந்த மொழி தான். இமாச்சல பிரதேசத்துக்காரன் இன்னைக்கு ஹிந்தி படிச்சிருக்கிறான், அவனுடைய தாய்மொழியை தொலைத்து விட்டான். அப்படி தமிழனும் தொலைக்க வேண்டும், தமிழனும் இழக்க வேண்டும் என்று நீ கொண்டு வந்து திணிக்கிற. தமிழ்நாட்டுல, இந்தியாவுல எந்த மாநிலத்துக்காரனுக்கும் ஹிந்தி தாய்மொழி கிடையாது. இந்தியாவில் எந்த மாநிலத்துக்காரனுக்கும் சமஸ்கிருதம் தாய்மொழி கிடையாது. நீ கருவறைக்குள்ள ஒரு மொழிங்கிற, வெளியில மூணு மொழி எங்க பிள்ளைங்க படிக்கணுங்கிற. கருவறைக்குள்ள எந்த மொழியில சொன்னாலும் கடவுள் கேட்க மாட்டாரா? நாங்க மட்டும் எந்த மொழி வேணாலும் படிக்கணுமா? இந்தியாவுல இந்திய பேசுறவங்க தான் பெரும் நிறைய பேசுறாங்க, கோடி பேர் பேசுறாங்கிறீங்க. அதான் அண்ணா எங்களோட பேரறிஞர் பெருந்தகை அண்ணா சொன்னாரு, நாடாளுமன்றத்திலேயே சொன்னாரு, மயில தேச பற தேசிய பறவைன்னு வச்சிருக்கிறீங்க, மயிலை விட காக்கா தான் அதிகமா இருக்கு, காக்காவை தேசிய பறவைன்னு சொல்லிடுவீங்களான்னு கேட்டாரு. அன்னைக்கே உங்களுக்கு உணர் இல்லையடா? எவ்வளவு காலத்துக்கு விளக்கம் சொல்லிக்கிட்டே இருக்க முடியும்? ஒவ்வொரு காலகட்டத்திலையும் திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கிற காலகட்டத்தில், தலைவர் கலைஞர் இருக்கிற காலகட்டத்தில், எல்லா காலகட்டங்களிலும் மிக தீவிரமாக எதிர்த்து வருகிற ஒரே மாநிலம், இந்திக்கு எதிராக, சமஸ்கிருத திணிப்புக்கு எதிராக போராடுகிற ஒரே மாநிலம் தமிழ்நாடு. திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இன்றைக்கு கரம் கோத்திருக்கின்ற கூட்டணி அமைப்புகள் இந்த இதை நம்ம சாதாரணமா கடந்து போக முடியாது. மொழிங்கிறது சாதாரணமா ஒருத்தரோட பகிர்ந்துக்கக்கூடிய ஒரு கருவியா? நான் நேரத்து நேரமும் கொஞ்சம் முடிச்சிடறேன், சீக்கிரம் முடிச்சிடுறேன். இது சாதாரண ஒரு விஷயமா? ஏதோ ஒருத்தன்ட்ட பேசிட்டு இன்னொருத்தன்ட்ட கடந்து போற முடியா? ஒரு மொழிங்கிறது ஒரு பண்பட்ட நிலத்துல பல்லாயிரம் ஆண்டுகளாக வசிக்கிற அந்த மக்களினுடைய உணர்வுகளை, பண்பாட்டை, கலாச்சாரத்தை, வாழ்வியலை தாங்கி வைத்திருக்கிற ஒரு டூல். வெறும் டிரான்ஸ்லேஷன் டூல் மட்டுமா அது? அதை நீ அழிச்சிட்டு இந்தியை கொண்டு வந்து இங்க சேர்க்கறதுக்கு என்ன பண்ண போற? உன் இந்தியில இலக்கியம் இருக்கா? உன் இந்தியில இந்த நாட்டுக்கு சொல்லுகிற உலகத்துக்கு சொல்லுவதற்கு அறம் ஏதாவது இருக்கா? ஏதாவது இருந்தா நீ ரைட்டு, நான் பேசுறோம், இந்தியை வளர்க்குறோம், இந்திக்கு அதிக நிதி ஒதுக்குறோம், இந்தியை எல்லாரும் பேசணும் படிக்கணும்னு சொல்றதுல ஒரு சரி ரைட்டு, ஒரு உன்ட்ட அதிகாரம் இருக்குங்கிற அடிப்படையில நீ திணிக்கிறேன்னு சொல்லலாம். எந்த ஒரு காத்திரமும் இல்லாத ஒரு மொழியை கொண்டு வந்து நாடு பூரா திணிச்சு நாங்க மூணு மொழி படிக்கணுங்கிற, நீ ஏதாவது ஒரு மொழியில படிக்கிறியா? பாஜக ஆளுகிற மாநிலத்துல யார் ஏற்றிருக்கிறா? எவனும் ஏற்கல. உன் பிள்ளைகளை ரெண்டு மொழி மூணு மொழி ஒண்ணு வேணாட்டா உன் தாய்மொழியை ஆங்கிலத்தையும் மட்டும் படிக்க சொல்லு. நாங்க எங்க தாய்மொழியை நாங்க ஆங்கிலத்தையும் படிக்கிறோம்ல, கூடுதலா எங்களுக்கு எதுக்கு இன்னொரு மொழி? நாடாளுமன்றத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் தொடங்கி இன்று வரை இந்தியை திணிப்பதற்கு எதிராக காயிதே மில்லத் காலத்திலிருந்து எல்லா கா எல்லாருமே பேசியிருக்கிறாங்க, எல்லாரும் சொல்லியாச்சு, ஆயிரத்தி எட்டு விளக்கம் சொல்லியாச்சு. உங்க மரமண்டைக்கு ஏறவே இல்லைன்னா இது என்ன அதிகாரம் உங்க கையில இருக்குங்கிறதுக்காகவா? எவ்வளவு பெரிய கொற்றம் ஆண்டவனெல்லாம் முட்டுச்சந்தில போய் நிக்கிறான். நீ ஒரு பத்து வருஷம் ஆண்டுட்டேங்கிறதுக்காக, மீண்டும் ஆட்சிக்கு வந்துட்டேங்கிறதுக்காக நீ நினைச்சது சட்டமா? எவ்வளவு நாளைக்கு இது முடியும்? நாடாளுமன்றத்தில் எவ்வளவு காலமாக பேசியிருக்கிறார்கள், இப்போது பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இங்கிருந்து போய் போயிருக்கிற நமது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒவ்வொரு நாடாளுமன்ற நாடாளுமன்றம் கூடும் போதும் இதை குறித்தே பேசுவதற்கு அதிக நேரம் எடுத்துக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. இது சரியான போக்கல்ல. இதை கண்டிப்பதற்கு இது என்ன வாய்ப்பு இருக்கிறதோ எல்லா வகையிலும் போராட வேணும். இன்னைக்கு கழக மா தமிழ்நாடு மா தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சிகளுடைய கூட்டணிகள் இன்றைக்கு வந்திருக்கிறோம். இனி ஒவ்வொரு காலகட்டத்தில் அனைத்து அணிகள் சார்ந்தும் போராட்டம் நடக்கும். இதை திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான கூட்டணி அரசு இதை முன்னெடுத்து தொடர்ந்து நடத்துவதற்கு இதை இந்தியா முழுவதும் கொண்டு போய் சேர்ப்போம். இங்க இல்ல, வடக்க வந்து போராடுவோம். வடக்க யாருக்கெல்லாம் இந்தி தாய்மொழி இல்லையோ அவர்களுக்கெல்லாம் வந்து நாங்க சொல்லுவோம். இங்க மட்டும் சொல்றது இல்லை. ஒவ்வொரு காலகட்டத்திலும் தமிழ்நாட்டில் இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் போய் தர்மேந்திர பிரதானை சந்தித்து கேட்கிறாங்க, தமிழ்நாட்டை பள்ளிக்கல்வித்துறைக்கு கொடுக்குற நிதியை கொடுங்க அப்படின்னா நீங்க வந்து புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க, தர முடியாது. அந்த இடத்திலேயே எங்கள் இளம் தலைவர் அண்ணன் துரை வைகோ சொன்னார், இந்த திருச்சி நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினர் துரை வைகோ சொன்னார், அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அமைச்சர் மாண்புமிகு அமைச்சர் அவர்களை வைத்துக் கொண்டு சொன்னார், தமிழ்நாடு ஒருபோதும் இந்தியை ஏற்காது, மும்மொழி கொள்கையை ஏற்காது, நீங்கள் நிதி தரவில்லை என்பதை நாங்கள் எப்படி சந்திக்க வேண்டுமோ அப்படி சந்திப்போம் என்று சொன்னார். எங்கள் தலைவர் வைகோ நாடாளுமன்றத்திலே எத்தனையோ முறை பேசியிருக்கிறார், தனி நபராக எதிர்த்து களமாடி இருக்கிறார்.
தனக்கு வந்த இந்தியில் வந்த கடிதத்தை மொரார்ஜி தேசாய் பிரதமருக்கு எதிராக முகத்திலே கிழித்து வீசி கடைசி தமிழனின் கடைசி சொட்டு ரத்தம் இருக்கிற வரை இந்தியை திணிக்க முடியாது என்று நாடாளுமன்றத்திலே பேசியிருக்கிறார். ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்தியை திணிப்பதற்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறோம். இந்த போராட்டம் மிக மென்மையான அளவில் நடந்து கொண்டிருக்கிறது என்று மத்திய அரசு கருத வேண்டாம். மத்திய அரசு அலுவலகங்களை மிக மூர்க்கமாக முற்றுகையிட்டு போராடுகிற காலம் வரும். அதை அந்த நிலைமைக்கு கொண்டு போய் சேர்க்காதே என்று சொல்லி என்னுடைய வன்மையான கண்டனத்தை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக பதிவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.